அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் வாழ்வில் உச்சகட்டம். ஒரு ஜாதகத்தில் உச்சகட்டமான வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய வசதி வாய்ப்போடு, சமூகத்தில் அந்தஸ்தோடு, செல்வ செழிப்போடு, ஒரு தோரணையோடு இருக்கக்கூடிய காலகட்டம் தான் உச்சகட்டம். எந்த துறையில் இருந்தாலும், எந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த துறையில் மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் காசு, பணம், பேரு, புகழ், அந்தஸ்து இது எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் ஒரு மனிதனுக்கு வாழ்வில் உச்சகட்டம். அப்போ ஒரு மனிதனுக்கு வாழ்வில் உச்சகட்டம் அடையணும்னா அந்த ஜாதகத்தில் அடிப்படையான விஷயங்கள் நல்லா இருக்கணும். லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவர்கள் நால்வருமே எந்தவித பாதிப்புகள் இல்லாமல் வலுவாக இருந்தால் இந்த தசாபுத்தி காலகட்டத்தில் நிச்சயமாக எந்த துறையாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் ஒரு உச்சகட்டத்தை ஜாதகர் அடைவார் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.